ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு குளிக்கலாமா?
ருத்ராட்சம் அப்படிங்கிறது பவித்திரமான ஒரு வஸ்து. நம்மளுக்கு சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, சுத்தியை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு வஸ்து. சிவபக்தர்கள் கட்டாயம் தங்களுடைய கழுத்துல ருத்ராட்சம் போட்டுருப்பா, போட்டுக்கணும் அப்படிங்கிறது நமது சம்பிரதாயம். இப்படி இருக்கிறச்ச இந்த ருத்ராட்ச மாலை பல ருத்ராட்சங்கள், 108 ருத்ராட்சம் இல்லை 54 ருத்ராட்சம் இல்லை குறிப்பிட்ட சங்கையில ருத்ராட்சத்தை மாலையாக செய்து அணிஞ்சுப்பா. இப்படி அணிஞ்சுன்னு குளிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறேன். கட்டாயம் குளிக்கலாம். ருத்ராட்சத்துல பட்ட தீர்த்தம் நமது சரீரத்துல பட்டா நம்மளுக்கு சுத்தி ஏற்படுறது, பெரிய ஒரு பவித்திரத்தன்மை ஏற்படுறதுன்னு சாஸ்திரம் சொல்றது. அப்படிங்கிறதுனால ருத்ராட்சத்தை போட்டுண்டு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்ததே. அதே சமயத்துல ருத்ராட்ச மாலையை போட்டுண்டு எல்லா சமயத்திலையும் இருக்க முடியாது. ராத்திரி படுத்து கரைச்ச ருத்ராட்ச மாலையை போட்டுன்னு இருக்க முடியாது. சௌச்சங்கள் கை கால் அலம்பிட்டு வரத்துக்காக நாம் பாத்ரூம் போயிட்டு வரோம் அப்படின்னா அப்ப ருத்ராட்சத்தை போட்டுன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரம் சொல்றது. எந்த ருத்ராட்சம்னா இந்த மாதிரி மாலையாக இருக்கக்கூடியதான ருத்ராட்சத்தை போட்டுக்க கூடாது, பெரிய மாலையா இருக்கிறது. அதே சமயத்துல ஒத்த ருத்ராட்சமாக கழுத்துல ஒரு ருத்ராட்சத்தை மட்டும் கழுத்துல கட்டிக்கிறா பாருங்க. இந்த ருத்ராட்சத்தை எப்போதுமே அணிஞ்சுட்டு இருக்கலாம். இரவு தூங்கறச்சையும் அணிஞ்சுக்கலாம், கைகால் அலம்பிண்டு வர போறச்சையும் அணிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த நியமம் கிடையாது. அதே சமயத்துல மாலையாக, பெரிய மாலையாக போட்டுருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை நாம் சுத்தமாக இருக்கிறச்சதான் அதையும் போட்டுக்கணும் அப்படிங்கிற நியமங்கள் சாஸ்திரங்கள் சொல்றது.